ஒரு காலத்தில் பெரிய காடு ஒன்றின் அருகே ஒரு நல்ல மனசுக்காரர் மரவெட்டிக்காரர் வாழ்ந்தார். அவர் பெயர் ராமு. ராமு தினமும் கடினமாக உழைத்து தனது குடும்பத்தை கவனித்தார். அவர் எப்போதும் நேர்மையாக உழைப்பதில் நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு நாள் மரம் வெட்டும்போது அவரது கோடாரி நதிக்குள் விழுந்தது. அவர் கவலையுடன், என்னடா இது, என் ஒரே கோடாரி போயிடுச்சே என்று அழுதார். அப்போது ஒரு தேவதை நதியிலிருந்து தோன்றி, ராமு, ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். ராமு, என் கோடாரி நீரில் விழுந்துவிட்டது அம்மா என்று கூறினான். தேவதை தங்க கோடாரியை காட்டி, இதுதானா உன் கோடாரி என்று கேட்டாள். ராமு, இல்லை அம்மா, அது எனக்கானது இல்லை என்று கூறினான். அவள் மீண்டும் வெள்ளி கோடாரி காட்டினாள். ராமு, இல்லை அம்மா, அது கூட எனது கோடாரி இல்லை என்று கூறினான். மூன்றாவது முறையாக தேவதை ஒரு பழைய இரும்பு கோடாரி காட்டினாள். ராமு மகிழ்ச்சியுடன், ஆம், இதுதான் என் கோடாரி என்று கூறினான். தேவதை மகிழ்ச்சியுடன் சொன்னாள், உன் நேர்மைக்கு நான் மகிழ்ந்தேன். மூன்று கோடாரிகளும் உனக்கே சொந்தம் வைத்துக்கொள் என்று கூறினாள். அதை பார்த்த இன்னொரு பேராசைக்காரர் அதே மாதிரி செய்ய முயன்றான். அவன் கோடாரியை நதிக்குள் தள்ளி தேவதையை கூப்பிட்டான். ஆனால் தேவதை அவனின் பொய்யை உணர்ந்தாள். நேர்மையில்லாதவர்களுக்கு பரிசு இல்லை என்று சொல்லி மறைந்தாள். பேராசைக்காரர் வெட்கப்பட்டான். ராமு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புகிறார். இப்படி ராமுவின் நேர்மை அவனை மகிழ்ச்சியடையச் செய்தது. கதை நீதி: நேர்மையுடன் நடந்தால் நன்மை தானாகவே நம்மை தேடி வரும். அதிக ஆசை வைத்தால் நமக்கிருந்ததும் போய்விடும்.